மாணவர்களுக்கான இரண்டாயிரத்தி நூறு கோடி கல்வி நிதியை கொடுக்காத மோடி அரசை காப்பாத்துறதுக்கும், தொகுதி மறுவரை மூலமா தமிழ்நாட்டோட எம்பி சீட்டை குறைக்க நினைச்ச மோடியை காப்பாத்துறதுக்காகவும் ஒரு திசை திருப்ப நாடகத்தை நீங்க வந்து நடத்திக்கிட்டு இருக்க நம்மள. அதாவது ஆயிரம் கோடி டாஸ்மாக்ல ஊழல் அப்படின்றது மாதிரி இது இந்த பிட்டடிக்கிறதுக்காக பசங்க எழுதிட்டு வருவாங்க இல்ல பேப்பர், அந்த மாதிரி நீயா உன்னை வீட்டுல இருந்து எழுதிட்டு வந்து இவ்வளவு கோடி ஊழல் அப்படின்னு ஒன்ன சொல்ற. உடனே இடி வந்து அதை வாங்கிட்டு ஆமா ஆமாங்க இவ்வளவு கோடி ஊழல் அப்படின்னு. ஈடிங்கிறது வந்து ஊழலை ஒழிக்கக்கூடிய நிறுவனமா இல்ல உனக்கு பக்கத்துல அல்லக்கை வேலை பார்க்கிற கருநாகராஜன் மாதிரி கே பி ராமலிங்கம் மாதிரி உனக்கு உட்கார்ந்து தலையாட்டிட்டு இருக்கு? அப்ப அந்த நிறுவனத்து மேலே நமக்கு வந்து ஒரு சந்தேகம் வருது அண்ணாமலை. நீ என்ன சொல்ற? டாஸ்மாக்ல வந்து பாத்தீங்கன்னா பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க, அங்க ஊழல் நடந்திருக்கு, ஐம்பது ரூபா வாங்குறாங்க, அஞ்சு ரூபா வாங்குறாங்க, பத்து ரூபா வாங்குறாங்க, என்னென்னமோ சொல்றியா நம்மள. அதாவது இப்படி கட்டுக்கதையாதான் சொல்ற. நீ சொல்ற லாஜிக் படி ஒரு விஷயத்துக்கு வாங்க. இப்ப கேஸ் சிலிண்டர் வாங்குறோம்ல, இப்ப அந்த கேஸ் சிலிண்டர் ஒவ்வொரு வீட்லையும் வாங்கும்போது அந்த சிலிண்டர் டெலிவரி பண்றவன் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா எழுபது ரூபா வரைக்கும் தான் வாங்குறான் இப்ப ஒவ்வொரு சிலிண்டருக்கும். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அறிக்கை படி இந்தியால வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எண்பது கோடி சிலிண்டர் வந்து டெலிவரி பண்ணியிருக்காங்க வீட்டுக்கு. அப்ப ஒரு சிலிண்டருக்கு வந்து ஐம்பது ரூபா ஒருத்தன் வாங்குறான் அப்படின்னு வச்சுக்கிறேன். ஒரு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரம் கோடி இது மூலமாவே வந்திருக்கு. எது சிலிண்டருக்கு வாங்கினா இந்த ஐம்பது ரூபா லஞ்ச பணம்ங்கிறது மூலமா ஒரு வருஷத்துக்கு மட்டும் ஒன்பதாயிரம் கோடி பணம் வந்திருக்கு. அப்படி பார்த்தா நரேந்திர மோடி அரசு இந்த பதினோரு வருஷத்துல தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் கோடி, அதாவது ஒரு லட்சம் கோடி அளவுக்கு இந்த சிலிண்டர் டெலிவரி பண்றதை ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப நான் பெட்ரோலியத்துறை அமைச்சர் வீட்டுல போய் இடி ரைடு பண்ணி ஐயோ ஒரு லட்சம் கோடி அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு, இதுக்கு அவர் தான் பொறுப்பு அப்படின்னு சொன்னா அவர் ஏத்துக்குவாரா? இல்ல இன்கம் டாக்ஸ்ல டிபார்ட்மெண்ட்ல லஞ்சம் வாங்குறதுக்கு எல்லாத்துக்கும் அந்த துறை அமைச்சர் தான் பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு சொன்னா யாராச்சும் ஏத்துப்பாங்களா? எங்கேயோ விஏஓ தாசில்தார் லஞ்சம் வாங்கினா அந்த துறை அமைச்சர் தான் பொறுப்பேற்றுக்கணும் அப்படி. இது என்னப்பா லாஜிக்கு? நீ சொல்ற லாஜிக்கே புரியல நம்மள. நீ படிச்சது மாதிரியே பேச மாட்டற. அதாவது பதட்டத்துல வந்து உளறிக்கிட்டே இருக்கிற, சாட்டை எடுத்து அடிக்கிற பாரு, அந்த மாதிரிதான் நீ உன்னுடைய செயல்பாடு இருக்கு. சரி, நீ நிஜமாவே ஊழலுக்கு எதிரான ஆளா அப்படின்னு பார்த்தா உன்னோட மச்சான் சிவகுமார், இது உன்னுடைய மச்சான் வந்து பாத்தீங்கன்னா இருநூறு கோடி வரி ஏய்ப்பு செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி இன்கம் டாக்ஸ் வந்து ரைடு நடத்திருக்கு. அதாவது வரி ஏய்ப்பே வந்து இருநூறு கோடினா அப்ப அவர் இன்னும் வந்து எவ்வளவு சம்பாதிச்சிருக்கிறாரு? நீ தான் சொன்ன நான் தான் ட்ரங்க் பெட்டியை தூக்கிட்டு ஒண்ணுமே இல்லாத ஏழை குடும்பம் நாலு ஆட்டுக்குட்டி வச்சுட்டு போனேன்னு. நாலு ஆட்டுக்குட்டி வச்சுட்டு போறவங்க குடும்பத்துல இருந்து எப்படிப்பா இருநூறு கோடி வந்து ஏமாத்துற அளவுக்கு வந்து இருந்திருக்கு? ஏன் நாமள அப்ப இந்த ஊழலை வந்து ஈடி விசாரிக்குமா விசாரிக்க கூடாதா? விசாரிக்கணும்ல. இதுல வந்து மணி லாண்டரிங் வந்து இன்வால்வ் இல்ல. அப்ப அண்ணாமலைக்கு மச்சான், அண்ணாமலைக்கு பங்காளி அப்படின்னா prevention of money laundering act கீழே அவங்கள விசாரிக்க கூடாதுன்னு சட்டத்துல இடம் இருக்கா அண்ணாமலை?
ஏன் நம்மள இதெல்லாம் இருக்கும்போதுதான் எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, அந்த இடியோட டைரக்டர் இருக்காரு பாரு, ராகுல் நவீன் அப்படின்னு சொல்லிட்டு, அவரு ஒரு பீகார்காரன். அது nineteen ninety three I R S officer. அதே மாதிரி பார்த்தா இங்க ஆர் என் ரவி அவரும் ஒரு பீகார்காரர். எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, இந்த ரெண்டு பீகாரிகளோட சேர்ந்துக்கிட்டு தமிழ்நாட்டை வந்து அசிங்கப்படுத்தி தமிழ்நாட்டை வந்து ஒரு மோசமான மாநிலமா சித்தரிக்கிறதுக்கு நீ சதி செஞ்சுட்டு இருக்கியோன்னு தோணுது நம்மள. ஏன்னு கேட்டா ஆர் என் ரவி மகளும் அந்த அவங்க வந்து பிஹெச்டி பண்றேன்னு சொல்லி அவங்க தமிழ்நாட்டை பத்தி தப்பு தப்பா எழுதி பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. நீ அதே வேலையை தான் செஞ்சுட்டு இருக்க அண்ணாமலை. அதாவது உன்னுடைய நோக்கம் ஊழலை ஒழிக்கிறது, ஊழல் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இல்ல. உனக்கு என்னன்னா, நீ வந்து கரூர்லயும் கோயம்புத்தூர்லயும் தான் நீ போட்டியிட்டா போட்டியிடணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் நிச்சயமா நீ தோல்வி அடைவ. ஏன் அப்படின்னா அண்ணன் செந்தில் பாலாஜி இழுத்து உன்னால வந்து பாத்தீங்கன்னா டெபாசிட் கூட வாங்க முடியாது. அப்ப அதற்கு வந்து காரணமா செந்தில் பாலாஜி அண்ணன் வந்து எப்படி வீழ்த்தணும் அப்படின்னா, தேர்தலுக்கு வா, அதாவது நரேந்திர மோடியை கூட்டிட்டு வா, அமித்ஷாவை கூட்டிட்டு வா, அதை விட்டுட்டு வந்து ஈடியோட டவுசரை பிடிச்சிட்டு வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா பண்ற அலப்பற ஓவரா இருக்கியா அண்ணாமலை. அண்ணாமலை திரும்ப சொல்றேன், நீ நிஜமாவே உனக்கு நெஞ்சில துண்ணு இருக்கு, திராணி இருக்கு, நீ ஒரு தைரியமான ஆளு வச்சுக்கவேன். நீ வந்து தேர்தலில் வந்து சந்தி அவர ஜனநாயகத்துல வந்து அதுதான் பலத்தை காட்டுறது. அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இப்படி சொன்ன மாதிரிலாம் இது செய்யாத. ஏன்னு கேட்டா திமுக பல கேசுகள் இந்த மாதிரி பார்த்து ஒண்ணுமே இல்லாம ஆக்கியிருக்கு.